AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போற பதிவு 63 நாயன்மார்களில் சமய சின்னம் காத்தவர்களில் இரண்டாவதாக வரக்கூடிய மெய்ப்பொருள் நாயனார் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இவர் வந்து ஒரு அரசர். இவர் வந்து அரச ஒரு நாட்டை, அதாவது திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து மன்னர் குலத்துல பிறந்து இவர் வந்து அந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இவர் வந்து என்னன்னாக்கா சிவனடியார்கள் எல்லாம் ரொம்ப போற்றி கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கிறப்போ அண்டை நாட்டை சேர்ந்த முத்தநாதன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து என்ன பண்றான், இந்த மெய்ப்பொருள் நாயனாரை வந்து போர்ல வந்து அவனால வெல்ல முடியல. அதனால வந்து வஞ்சகமாக அவனை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி என்ன பண்றான்னாக்கா, சிவர் தொண்டர் போல வேடமிட்டு கொண்டு ஒரு ஓலைச்சுவடியை கையில ஏந்திட்டு அதுக்குள்ள வந்து ஒரு குருவாளை வைத்து கொண்டு அரண்மனையை நோக்கி வரான். வாயில் காவலர் வந்து இந்த வஞ்சகனான இந்த முத்துநாதனை வந்து தடுத்து அந்த மாதிரி அரசர் வந்து அந்த புறத்துல இருக்காருன்னு சொல்லியும் கூட என்ன பண்றாரு, அவனையும் மீறி வந்து இவர் வந்து அந்த புறத்துக்குள்ள வந்துடுறான் இந்த முத்தநாதன். மெய்ப்பொருள் நாயனாரும் ஒரு மனைவியும் வந்து இந்த சிவனடியார் வேடத்துல வந்திருக்கிற இந்த முத்துநாதனை வரவேற்று அவனை வந்து அமர சொல்லுகின்றனர். இந்த அந்த புறத்திற்கு வந்த அந்த முத்துநாதன் வந்து மெய்ப்பொருள் நாயனாரோட வந்து நான் தனியா பேசணும், எனக்கு வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு சிவ ஆகம நூல் ஒன்று எனக்கு கிடைத்திருக்கு, அதை வந்து உங்களுக்கு உபதேசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அரசியாரும் வந்து தனியா பேசணும்னு சொன்ன உடனே மெய்ப்பொருள் நாயனார் விட்டுட்டு அரசியார் போயிடுறா. அப்போ வந்து இந்த மெய்ப்பொருள் நாயனார் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து எனக்கு வந்து அந்த உபதேசத்தை ஆரம்பிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வணங்கி நிற்கிறார். அப்ப இந்த வஞ்சகன் என்ன பண்றான்னாக்கா, அவங்க கொண்டு வந்திருந்த அந்த ஓலைச்சுவடிக்குள்ள இருக்கிற ஒரு அந்த குருவாளை எடுத்து அந்த மன்னனை வந்து மெய்ப்பொருள் நாயனார் வந்து குத்திடுறான். இந்த சத்தத்தை கேட்டு வாயில் காவலனாக இருந்த வந்து தத்தன் அப்படிங்கிற ஒரு தளபதி வந்து உள்ள ஓடி வந்து இந்த வஞ்சகனை கொல்ல வர சமயத்துல அப்ப வந்து மெய்ப்பொருள் நாயனார் என்ன சொல்றாருன்னா, தத்தா நமர் அப்படின்னு ஒரு குரல் சொல்றாராம். அதாவது சிவவேடம் தாங்கி வந்த முத்தநாதை வந்து காப்பாற்றி ஊரின் எல்லையின் வரையில கொண்டு போய் விட்டுட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாராம். அவனுக்கு வந்து இந்த தத்தனாகி அந்த தளபதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம மன்னர் சொன்ன ஆணையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த வஞ்சகன் முத்தநாதனை கொண்டு ஊர் எல்லையில வந்து ரொம்ப மன சஞ்சலத்தோட கொண்டு போய் விட்டுட்டு வரானா. அவரையே கண்ணீர் மல்க வந்து அவனை கூட்டின்னு போறானா. இவ்வாறு வந்து அரசனுடைய ஆணையை நிறைவேற்றிட்டு வரான். இவ்வாறு வந்து இந்த மெய்ப்பொருள் நாயனார் வந்து இந்த சமய சின்னத்தை மதித்து அதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். சிவனடியை போய் சேர்ந்துடுறாரு. அடுத்து வரக்கூடிய நாயனார் பத்தி அடுத்த வீடியோல சொல்றேன். நன்றி, வணக்கம்.